உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பார்த்தாச்சு. ஆனால் நம்மளோட நோக்கம் இந்த தலைமுறைக்கு இந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும். அதுக்கான கடத்தல் தான் இந்த விழா, இந்த நிகழ்வு. இந்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறது முழுக்க முழுக்க முன்னால் இருக்கிற உங்களோட மட்டும்தான் முடியும். அந்த ஆயுதம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் உங்களோட கடமையாக, உங்களோட படமாக, இது உங்களோட உங்களோட படைப்பாக நினச்சி கொண்டு போய் சேர்த்துருங்க. அதுக்கான முழு உழைப்பும் உங்களோட, கண்டிப்பாக உங்களோட உழைப்பு முழுக்க இருக்கணும்னு நான் வந்து உங்களோட ரொம்ப அன்போட ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த படத்தை யூடியூப்பில் கொஞ்சம் பேர் பார்த்துற பார்த்துட முடியும், பார்த்துருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பட்டு எவ்வளோ பேர் நல்ல படத்தையும் வந்து யூடியூப்பில் பார்க்குறதுக்கும் பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம எல்லாருமே உணர்வோம். அந்த டிஃப்ரென்ஸை இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற ஆடியன்ஸ் அதை ஃபீல் பண்ணணும். அப்படி ஃபீல் பண்ணால் ஸோ அன்னைக்கு வாழ்ந்த நம்ம அப்பா அம்மாவோட காதல்கள், நம்ம அக்கா அண்ணனோட லவ், அவங்க மேலேயே நமக்கு ஒரு மரியாதை வரும். ஸோ அதுக்காக சொல்கிறேன், இது வந்து ஒரு கடமையாக நினச்சி செஞ்சிருவோம். அப்புறம் முக்கியமாக இதில் பெரிய சந்தோஷம், கடவுள் வந்து சபேஷ் அண்ணன், ராஜேஷ் சார் இவங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை தவிர மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, அன்னைக்கு இருக்கிற அவ்வளோ பேரும் சினிமாவில் கரண்ட்டில் ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். இருபது வருஷத்துக்கு அப்புறமும், இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இதோட தேர்ட் முன்னோட இன்னொரு செகண்ட் ரிலீஸ் ரிலீஸ் ஆகும். அப்பவும் ஸ்னேகா மேடம் வந்து இதே மாதிரி இதே அழகோட இதே சந்தோஷத்தோட மேடையில் இருக்கணும். எங்கள் டைரக்டர் உட்பட. அவர் வந்து டைரக்டர் அப்பத்தை விட இப்போ ரொம்ப அழகாக ஸ்லிம் ஆயிட்டாரு. அவர் ஒரு பயங்கர சினிமா லவ்வர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு நல்ல படம் வந்து பார்த்துட்டாருன்னா அன்றைக்கி சாப்பிட மாட்டார்.
ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா.
அந்த டைரக்டர் யார், அவனை கூப்பிட்டு பேசி ஈஸி அந்த மாதிரி நம்ம காம்படிஷன் ஒரு படம் பண்ணணும்னு நினைப்பார்.
இல்லை, கொஞ்சம் பின்னாடி நவுந்து உட்காந்துங்க, மறைக்குது.
ஸோ அப்படி ஒரு ஆரோக்கியமான படைப்பாளி.
இல்லை, அப்படியே பின்னாடி.
அப்படி இது வரைக்கும் தீவிரமான உழைக்கிறத நான் அவர்கிட்ட பார்த்தேன், அதுக்கப்புறம் பாண்டியன்ட்ட பார்க்குறேன்.
ஒன்றும் பண்ண முடியாது, பிரேம் உட்காந்துருக்காரு.
அந்த ரெண்டு பேரும் வந்து எழுத்தை மட்டும்தான் நம்புறாங்க. ரெண்டு பேரும் அந்த எழுத்து தான் அவங்கள இவ்வளோ உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
கொஞ்சம் நவுந்துங்க, வீடியோ முடியாது.
ஸோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையட்டும். இதில் வந்து அது செய்யலை இது செய்யலைன்னா வந்து மச்சானுக்கெல்லாம் நிறைய இருக்கும், கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த படம் வந்து எனக்கு என்ன ஒரு மேஜிக் பண்ணுச்சுன்னா, படம் பார்த்தவங்களுக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன். இந்த படம் ரிலீஸ் ஆன வந்து பிப்ரவரி செவன்டீன்த்தோ நைன்டீன்த்தோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்திங், அந்த டேட்லேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் நான் பார்ட்டி பண்ணியிருக்கேன். யாராவது சொன்னால் நம்புவீங்களா? இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஏவிஎம்ல டூ செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஓடுற வரைக்கும் டெய்லி எனக்கு பார்ட்டி இருக்கும். டேரக்டர் இருக்க மாட்டார். ஆறு மணி வரைக்கும் தான் ஆஃபீஸு. ஆறு மணிக்கு மேலே அந்த இன்வெஸ்டரு, எக்ஸிபியூட்டரு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்களோட எனக்கு பர்சனலாக கான்டாக்ட் இருக்கும். டெய்லி என்கேஜாக இருப்பேன். டைம் கால் ஷீட் கொடுக்க முடியாது பார்ட்டிக்கு. டெய்லி பார்ட்டி பண்ணுவேன். அப்படி அவ்வளோ ஃப்ளைட் ட்ராவல் பண்ணேன், அவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலெல்லாம் போய் சாப்பிட்டேன், குடித்தேன், என்ஜாய் பண்ணேன். இந்த படம் வந்து எனக்கு பெரிய மேஜிக். இந்த படத்தோட ஐம்பதாவது நாளில் ஒரு நாள் டேரக்டர் என்ன கூப்பிட்டாரு, உனக்கு எவ்வளோடா கடன் இருக்குன்னு கேட்டார். லிஸ்ட் டக்கு டக்குன்னு சொன்னேன். மதர் ப்ராமிஸ் அந்த வித்தின் நான் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும், ரெண்டு மணிக்கு மொத்த கடனே அடைச்சிட்டாரு. அப்படி இந்த படம் எனக்கு அவ்வளோ மேஜிக் பண்ணுச்சு. அப்புறம் இப்போ என்ன லென்த்தில் ரிலீஸ் பண்ணுறாருன்னு தெரில எனக்கு. அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு வந்து டியூரேஷன் வந்து த்ரீ அவர் ஃபீல் பண்ண படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ண ஃபுட்டேஜ் அப்படியே இருந்துச்சு, அவார்டுக்கெலாம் போன ஃபுட்டேஜ்.
பட் எனக்கு உண்மையான வெல்விஷர்ஸ் கொஞ்சம் பேர் படம் பார்த்துட்டு இந்த படம் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது அப்படின்னு எனக்கு பர்சனலாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. நான் இன்னும் ஒரு இருபத்தேழு பேருக்கு இன்னும் மொத்தமாக டேரக்டரோட ஸ்ட்ரெயிட்டாக நம்பர் கொடுத்துட்டேன். நீங்கள் எல்லாரும் ஃபோன் பண்ணி இதை அப்படியே ரிப்பீட்டாக சொல்லுங்கன்னா அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஃபுல் செட்டப் ஒரே மாதிரி லிஸ்ட்டை கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு சாயந்தரம் கூப்பிட்டு என்னடா உனக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னாரு. அவர் யாரெல்லாம் நம்புவாங்களோ அவங்களுக்குலாம் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இது உங்களுக்கு தோணுச்சா? தோணுச்சு. உன்னை எல்லாரும் ஒரே ரிப்போர்ட் கொடுத்து நைட்டு வந்து ட்ரிம் பண்ண சொல்லிட்டாரு. நான் எப்படி மிலிட்ரி வேகத்தில் எங்கே இருப்பேன்னா, ஏன்னா அன்னைக்கு வந்து ரெண்டு கோடி எண்பது லட்ச ரூபா கடன் டேரக்டருக்கு ரிலீஸ் அன்னைக்கு. ஸோ செண்பகமூர்த்தி தான் அது வந்து மொத்தமாக டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட்டாக இருந்தார். நான் அவர்கிட்ட பேசி ஒரு பன்னெண்டு எடிட்டர்ஸ் ஒரு ஆறு ஏழு காரில் போட்டு எல்லாத்தையும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் அனுப்பிச்சாச்சு நைட். ஏன்னா நாளை காலைல நோன் ஷோல இருக்கக்கூடாது, பிரிண்ட் தானே தூக்கிடணும்னு. உடனே ஓகே அப்பா பயங்கரமாக நாளை காலைல ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி ஓட போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். காலையில் ஒரு ரெண்டு முக்கியமான சினிமாவில் ரெண்டு பேரும் ஏழு மணிக்கு ஆஃபீஸ்க்கு பொக்கையிட வந்துட்டாங்க. இவர் ஹேர் கட் பண்ண போயிட்டாரு. எங்கன்னு கேட்டால் ரமேஷ் கடையில் முடிவெட்ட போயிட்டாருன்னா அங்கே போயிட்டாங்க. நேராக போய் பார்த்துட்டு ஒரு ஃப்ரேம் கூட தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இவர்கிட்ட. இவர் ஒன்று அங்கேருந்து ஃபோன் பண்ணி டே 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 அந்த ட்ரிம் எடிட்லாம் திரும்பி வர சொல்லிட்டாரு. வர சொல்லிட்டாரா? சரி, நான் யாரையுமே வர சொல்லவே இல்லை. அவர்கிட்ட ஓகேன்னு சொல்லிட்டு மதர் ப்ராமிஸ் நூறு நாள் வரைக்கும் அவருக்கே தெரியாது. சென்னையில் இருக்கிற ஆறு பிரிண்ட்டை தவிர எல்லா பிரிண்ட்டும் கட் பண்ணிட்டோம். நூறாவது நாள் உள்ள திருச்சியில வந்து பார்ட்டி நடக்குது. Party means function, theatre function முடிச்சு நைட்டு போகிறோம். ஏஎம் ரத்னம் சாரோ யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க. அப்போது இடையில இடையில நாங்கள் வந்து ஃபிஃப்டி தேட்டர் ரவுண்ட்ஸ்லாம் போயிருக்கோம் டேரக்டரோட. எந்த தேட்டர் போகிறோம் நமக்கு ஷெட்யூல் இருக்கும்ல, அந்தந்த தேட்டரில் அந்தந்த பிட்டு ஆட் பண்ண சொல்லிடுவேன். ஸோ நாங்கள் போகிற படம்லாம் அந்த தேட்டர்லாம் அந்த ஸ்க்ரீன் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. டேரக்டருக்கு வந்து தெரியவே இல்லை. ஆனால் இவர் சொல்லுவார், டே சென்னையில் தான்டா கொஞ்சம் பேர் பசங்க பொறுமை இல்லாமல் கத்துறாங்க, வெளியூர்லாம் சூப்பராக பார்க்குறாங்கடா அப்படின்னா, வெளியூர்லாம் ட்ரிம் பண்ணி போயிட்டு இருக்கு சார் அப்படின்னு நான் சொல்லலை அவர்கிட்ட. ஒரு நாள் கோச்சக்கூடாது, ஒரு டிஓபி இதுலேருந்து நம்ம ஒரு சங்கி இல்லை சார் துவாரக் ஈரோடு, அவர் ஈரோட்டில் வந்து அவர் அவங்க அம்மாவோட போய் பார்க்குறப்ப அவர் கொஞ்சம் ட்ரிம்மிங் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி இவருக்கு நேரம் அடிச்சிட்டாரு டேரக்டருக்கு. அடிச்சோன்னா என்ன கூப்பிட்றாரு, பெல் அடிக்கிறாரு. டேய் என்னடா ஏதோ துவாரக் ஏதோ சொல்கிறான். இல்லை இல்லை சார் அப்படின்லாம் வாய்ப்பே இல்லை, துவாரக் தூக்கலத்தில் இருப்பார், நைட் ஈவினிங் ஷோ பார்க்க, மத்திய மேட்னி பார்த்துட்டு கூப்பிட்றாரு, ஈவினிங் ஷோ போய் பார்க்குறோம். பார்த்தா திரும்ப செக்கிங் போறாரு, ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா ஆட் பண்ண சொல்லிட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றிக்கு அவ்வளோ உறுதுணையாக இருந்த அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அன்னைக்கு, ஸோ அந்த எக்ஸிபியூட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவ்வளோ பேரும் உண்மையாக அவங்க வந்து அவ்வளோ சக்ஸஸ் பண்ணி கொண்டாடி அப்படி ஒரு சக்ஸஸ் வந்து நான் கடைக்குட்டியில் தான் அது மாதிரி அனுபவித்தேன். அந்த மாதிரி என் லைஃப்பில் ஒரு பெரிய மேஜிக், அதாவது வெற்றினா இப்படி ஒரு டேரக்டர் அனுபவிக்கணுன்ற வெற்றியை வந்து கொடுத்த படம் அது. எல்லா டேரக்டருக்கும் டெய்லி பொக்கை வருங்க, டெய்லி நூறு பொக்கை, ஐம்பது பொக்கை, இருபத்தஞ்சு பொக்கை. அப்புறம் முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான தகவல், விவேக் சார் வந்து அப்போ இந்த படத்தில் படம் முடிச்சாச்சு. முடிச்சோன்னா டேரக்டர் வந்து இந்த ஸ்கிரிப்டை போய் விவேக் சார் ஒரு சின்ன காமெடி ட்ராக் இருந்தால் பெட்டர்னு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே விவேக் சார்ட்ட நரேஷனுக்கு நான் போகிறேன். நரேஷன் கொடுத்துட்டு வந்தோன்னு அவர் சொன்னார், இந்த கதை காமெடி ட்ராக் வேணாம் ஜெகன் அப்படின்னாரு. நான் சேரன் சார்ட்ட பேசுகிறேன்னு டேரக்டர்கிட்ட கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேசுறாரு ஏதோ சம்திங்.
பேசிட்டு காமெடி இந்த படத்துக்கு வேண்டாம் சொன்னா, கதையை நீங்கள் எடுத்த படமே நல்லா இருக்கே கதை அப்படின்ட்டாரு. ஸோ காமெடி ட்ராக் வைக்கல. ஆனால் படம் ரிலீஸ் ஆனவுடனே ஒரு ரெண்டு மூணு நாளில் ஃபர்ஸ்ட் பொக்கே அவர் தான் அமைச்சாரு, அவர் நடிக்காத படத்துக்கு. ஸோ அந்த மாதிரி இதை வந்து தமிழ் சினிமாவே கொண்டாடிச்சு இந்த படத்தை. ஏன்னா அவங்கவுங்க படமா அவங்கவுங்க படமா அவ்வளோ ப்ரமோட் பண்ணாங்க. ஸோ அதே கடமையை அதே வேகத்தோடு நீங்கள் எல்லாரும் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுங்க. Please please please. இது உங்களோட மிகப்பெரிய ஒரு எஃபர்ட் இருந்தால் தான் இந்த படம் போய் சேரணும். ரொம்ப நன்றி. ஸோ அடுத்த தேர்ட் ரிலீஸில் மீட் பண்ணுவோம். Love you, bye.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து சேரன் சாரை எனக்கு அறிமுகப்படுத்துறது வந்து அண்ணன் சீமான் அண்ணன். அவர் பழக்கத்தில் தான் வந்து சேரன் சார் வந்து ஆட்டோகிராஃப் படத்துக்கு ஒரு ஒர்க்கு வந்து நிறைய ஆர்ட் டைரக்டர் ஒரு மூணு பேர் பண்ணாங்க. அதில் நாலாவது ஒரு போர்ஷன் வந்து ஸ்னேகா மேடம் ஆஃபீஸ் போர்ஷன்லாம் பண்ணணும், அதுக்கு தேவைன்னு சொன்னோன்னா அண்ணன் தான் என்னை சேரன் சாரை மீட் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் பணியாற்றினேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து சார் கூட ஒரு பொக்கிஷம் வரைக்கும் ஒரு மாயக்கண்ணாடி, பொக்கிஷம், இந்த மாதிரி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணேன் சார் கூட. அவருடைய தயாரிப்பான விஜய் மில்டன் சார் படம் டைரக்ஷனில் அழகாக இருக்கிற பயமாக இருக்கிற அந்த படம் ஒர்க் பண்ணோம். இப்போ நல்லா இந்த படத்தை வேலை பார்த்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அனைவருக்கும்.
நன்றி. அடுத்ததாக சமீபத்தில் கலைமாமணி விருது பெற்ற கலை இயக்குனர் திரு ஜே கே அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த கால நினைவுகளிலே நம்மை மகிழ்விக்கிற இதயம் தோய்ந்த விஷயங்களை திரும்பவும் மனதுக்குள்ளே கொண்டு வந்து அசை போடுற மாதிரியான ஒரு ஒரு இனிய அனுபவம் என்பது எல்லாருக்கும் யோசித்து பார்த்தா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த படத்தில் நான் முதலில் பணியாற்ற என்னால் முடியாதல்ல, இயலாது என்று நான் முதலில் வெளியே சென்றவன். அந்த படத்துக்காக நாங்கள் டிஸ்கஷன்ஸ்க்கெல்லாம் போயிருக்கும் போதெல்லாம் I think Vijay Vijaya சங்கரா அவரோடலாம் உட்காந்து தினமும் சண்டை போட்டு எல்லாத்தையும் டிஸ்கஷன் அசிஸ்டன்ஸ் எல்லாரையும் கூட வச்சுட்டு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ப்ராப்பர்ட்டி இந்த விஷயங்களெல்லாம் நம்ம சொல்லும்போது ஒரு ஒரு தரமும் அவரிடம் அவர் அவர்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரும். அப்போ நான் கடைசியாக ஒரு நாள் சொன்னேன், நீங்கள் இயக்குனராக இருந்து வேற யாரோ ஒருத்தர் ப்ரொடியூசராக இருந்தால் நான் எனக்கு இந்த படத்துக்கு நீங்கள் என்னென்ன தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க அது எல்லாத்தையும் உங்கள் மூலமாக சண்டை போட்டு வாங்கிடுவேன். நீங்களே இயக்குனர், நீங்களே தயாரிப்பாளர், நான் இந்த படம் நட்பின் அடிப்படையில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் நான். ஆனால் இப்போ ரொம்ப நாள் ஐ ரிப்பெண்ட் அ லாட். ஆனால் திரும்பியும் அந்த சந்தர்ப்பம் அவர் அழைச்சி நான் பண்ணது எனக்கு ஒரு கொடுப்புன்னு நினைக்கிறேன். அதில் நாங்கள் ஒரு ஒரு சரிசமமாக சண்டை போட்டுப்போம். எனக்கு இருபது வயது இளையவர்னு நினைக்கிறேன், கரெக்டாக இருக்குமா?
இரண்டு பேரும் ஒருமையில தான் பேசிப்போம். கருத்துன்னு வந்துட்ட பிறகு அதுக்கு ஒன்றும் அது கரிகாலன் இப்படி நீதி நீதிபதியாக வந்து ஒரு முதியவனாக வந்த மாதிரி அவர் எதிர்க்கு நின்று அவர் நம்மகிட்ட பேசுவார், எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த விஷயத்தில் இப்போ அவரை நான் மறக்க முடியாது. தனிப்பட்ட முறையிலன்னா எங்களுடைய நட்பு என்பது மகாநதியில் ஆரம்பிக்கிறது. மகாநதியில் ரொம்ப சின்சியராக வந்து எல்லா வேலைகளையும் தலைமையில போட்டுக்கிட்டு ஷோல்டர் மேலே சுமந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அசிஸ்டன்ட் டைரக்டர்னு அப்போ சொல்லுவாங்க, சொன்னாங்களே உதவி டைரக்டர் தான். கடைசியாக நான் எல்லாம் முடிந்த பிறகு அந்த ப்ராப்பர்ட்டி மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு போகும்போது ஒவ்வொருத்தராக கிடைத்த வண்டியிலெல்லாம் தொத்திக்கிட்டு கிளம்பிடுவாங்க. கடைசியாக ஒரு உருவம் மட்டும் இங்கே பாசமலரில் இருந்த ஏதோ அந்த தொழிற்சாலையில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தான்னு சொல்லுவார் நடிகர் திலகம். அது மாதிரி தனியாக எல்லா பொருளையும் மறுநாளுக்கு சேர்த்துக்கிட்டு இருப்பாப்புல. நான் தூரமாக இருந்து பார்ப்பேன். நான் என்னுடைய பொருள்களில் எடுத்துகிட்டு போகிறது இல்லை மறுநாள் வேலைக்கான விஷயங்களுக்கு போகிறதுக்காக நான் என் வண்டியில் இருப்பேன். நான் ஸோ இவரை கூட கூப்பிட்டு போகும்போது நாங்கள் நாங்கள் இந்த கலை இலக்கிய விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அதே தொடர்பின் மூலமாக பாரதி ராஜா ஆஃபீஸில் ஒரு தடவை நான் பார்த்தேன். பார்த்தபோது என்ன ஞாபகம் இருக்கான்னா திருச்சிக்கிட்டு இப்படி இப்போ தான் செலிபிரிட்டி தட்டிட்டு பேசுவார். அப்போ தேசிய கீதம் பண்ணோம். தேசிய கீதம் வந்து ஒரு அது கிரிட்டிஸ் கிரிட்டிசிசமாக எடுத்துக்கிட்ட ஒரு மனோநிலையால் தான் அது வந்து ஒரு லோ எப்புக்கு போச்சே தவிர அது ஒரு மிக அற்புதமான படம். அந்த வகையிலையும் என்னென்னா அவரோட ஒர்க் பண்ணதில் என்னென்னா எளிமையாகவும் பண்ணணும், அது இயல்பாகவும் இருக்கணுங்கிற விஷயத்தில் வந்து அவர் ரொம்ப கரார். ரெண்டு பேர் தான் நான் பார்த்து கொஞ்சம் யோசித்து ஒர்க் பண்ணுறதை பற்றி யோசிப்பேன். ஒன்று மிஸ்டர் கமலஹாசன், ரெண்டாவது இந்த மனுஷன்தான். கமலஹாசனோட முதல் படம் பண்ணும்போது ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாருன்றதை அவர் பார்த்துருக்கோம். அவருடைய குருதி புனல் மகாநதி தான் நினைக்கிறேன். மகாநதி படத்துக்கு வந்து ஒரு இன்றைக்கு ஒரு கேரக்டர்லாம் சேரக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது டின்னர் பார்ட்டின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அதில் எல்லாம் அந்த கேரக்டர்லாம் வந்து நடிக்கும்போது அதில் வந்து மதுபானம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ரூமில் ஒரு அமைப்பு ஒன்று வருதுன்னு சொன்னாங்க. அசிஸ்டன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மதுபானம் தானடா, கொக்கோ கோலா வாங்கி தண்ணியை ஊற்று கடிச்சு வச்சுட்டு வச்சுக்க செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் கிட்ட சொன்னதை நல்ல பெரிய பெரிய பாட்டில் எடுத்து எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு எல்லாம் வச்சுட்டு நிறுத்திட்டாங்க. எல்லாம் முதல் நாள் ப பட ஷூட்டிங்கிறதுனால நேராக கமலஹாசன் அவர் வராங்க, வந்து பார்க்குறாங்க. சரி கேட்டுட்டு என்ன சொல்லலாம் நான் டென்ஷனில் நின்றுருக்கேன். நேராக வந்து பார்த்துட்டு, ஆ நீங்கள் வெளிநாட்டில் படிச்சுன்றீங்களே ஜேகே அப்படின்னா, ஆமாம் சொல்லுங்க. You studied இன் இங்கிலாண்டா, ரைட். ஆமாம், விஸ்கி பாட்டிலுக்கும் ஒயின் பாட்டிலுக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ஆரம்பிச்சார். ஒரு மாதிரி அதிர்ந்துட்டேன். ட்ரிங்க்ஸ் பார்ட்டி ட்ரிங்க்ஸ்ன்ற மாதிரி மேலோட்டமாக இவர்கிட்ட இருக்க முடியாதுன்னு ஆச்சு. அப்போ விஸ்கி எப்படி இருக்கும், ஒயின் எப்படி இருக்கும், ரம் இருக்குன்னு தெரியணும் இல்லையா? நீங்கள் ஆழமாக ஒரு விஷயத்தை பார்க்கலன்னா தான் ஒரு மாதிரி சங்கடமாக போச்சு. அப்போ என்ன பண்ணாருன்னா, உங்களுக்கு ஸ்கிரிப்ட் கையில் கொடுத்தாங்களான்னு கேட்டார்.
இல்லை சார், எனக்கு கையில் வரல ஸ்கிரிப்டுன்னு. ஸ்கிரிப்டை வந்து அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிருங்க ஈவினிங்கு. இன்னைக்கு ஷூட்டிங் கேன்சல். எல்லாம் சாப்பிட்டு உட்காந்து ரொம்ப ஆராம்சே இருந்துட்டு வரோம். ஷூட்டிங் கேன்சல், எல்லாருக்கும் பேட்டாலாம் கொடுத்துட்டு ஜேகே சார்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஸ்கிரிப்டை கொடுங்க, ஜேகே படிச்சுட்டு நாம் படம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவரோட முதல் என்னுடைய அனுபவம். ஸோ இதை ஆழமாக பார்க்குறது மனிதன்கிட்ட நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது ஸ்கூலில் படிக்கும்போதே தெரியும் நமக்கெல்லாம். படிக்காமல் சுற்றுற பிள்ளைகளோட சேரும்போது அந்த புத்தி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கி முதல் மார்க் வாங்குற பிள்ளைங்களோட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய புத்திகள் வரும். அது மாதிரி இந்த ஓட்டமாக ஓடிக்கிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்க்கக்கூடிய மேல்நிலைய கலையை பார்க்கக்கூடிய மனிதர்களோடு பழகுறதுனால என்னுடைய இயல்பும் மேலே வந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். தினம் தினம் நான் கற்றுக்கிறேன். அப்படி பார்க்கும்போது அடுத்த படம் பண்ணும்போது இந்த தேசிய கீதம் பண்ணோம். தேசிய கீதம் பண்ணும்போது அந்த அந்த அளவு அந்த ப அந்த படம் கொடுக்கக்கூடிய பொருளாதார அளவெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, எப்படி இவருக்கு வந்து திரு நாசன் சார் நாசர் சார் அவர்கள் அவர்கள் வந்து ஒரு ஒரு ஜாடையாக ஒரு பக்கத்து மாநில முதல்வர் மாதிரி அவர் கொண்டு போகிறோம் அந்த படத்தில். அவருக்கு வந்து அடையாளம் தெரியாமல் அவரை கடத்துகிற அந்த ப அந்த அந்த புரட்சிக்கார பிள்ளைகள் போகிற இடத்துல ஒரு செட் பண்ணும்போது உட்காந்து அவருடைய இடத்துல உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணும்போது நாசர் சாருடைய தாடியை எடுத்துட்டு அவர் இயல்பான அந்த முடி அதனுடைய சிகை அலங்காரத்தெல்லாம் கழிச்சிட்டு கடத்திக்கிட்டு போனால் அது வந்து ப முதலமைச்சராக சரியாதுன்ற அளவுக்கு செய்யணுன்றதுல அவர் கொடுத்த உற்சாகமும் பர்ஃபெக்ஷனாக இருக்கணுன்றதுல பண்ணதுல வந்து நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். இந்த ஆட்டோகிராஃப் பொறுத்தவரைக்கும் அதுதான் நல்ல காலமாக இதை நான் மிஸ் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்றது. மணிராஜ் சாரும் அதில் அவருடைய பங்களிப்பு கொடுத்துருக்காருன்னு தெரியும். சில சந்தர்ப்பத்தில் நான் போக இந்த படம் பண்ணுறது வந்து நீங்கள் ப்ரொடியூசர் இல்லைன்னு சொல்லிட்டு நான் போக வேண்டிய படத்தை என்னுடைய அதிர்ஷ்டவசமாக அந்த படத்தை பண்ணுறேன். இன்றைக்கும் அந்த கலைமாமணி வாங்கினதா சொன்னாங்க. அப்போது நான் நான் விஜயகாந்த் அவர்களுக்கு படம் பண்ணியிருக்கேன். ஒரு இருபத்தி ஏழு வருஷங்களாக நான் டைரக்டராக இருந்திருக்கேன். நான் கலைமாமணிக்கு அப்ளை பண்ணும்போது கேப்டன் பிரபாகரன் ஒரு படம், ஆட்டோகிராஃப் ஒரு படம், குருதி புனல், மகாநதி, இதுதான் நான் பண்ணதாக போட்டேன். ஸோ அந்த படங்களை பார்க்கும்போதே இதனுடைய சம்பந்தப்பட்ட கலை கலைஞன் இந்த கலை இயக்குனருக்கு வந்துட்டு அதுக்கு அந்த மரியாதை இருந்ததுன்ற முறையில் அந்த தகுதியை எனக்கு கொடுத்ததும் இன்றைக்கும் ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கும் போது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு படமாகவும் அவருடைய படங்களை நான் பார்க்குறேன். அவர் சொன்ன மாதிரி அடையாளமாகவும் மிக உயர்ந்த நோக்கத்துக்காக சினிமாவுக்கு வர்றது அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு முக்கோணத்தை தரையில் வரைஞ்சிடறோம். முக்கோணம் என்பது ஜோமிதி வடிவமாக இருக்குது. ஒரு ஒரு மூன்று இரண்டு கோடுகள் கடியில் ஒரு கோடு போட்டு முக்கோணம்னு வைக்கிறோம். ஆனால் அதன் பக்கத்தில் ஒரு சின்ன எறும்பு அளவு எறும்பு சைஸில் ஒரு ஒரு மனிதனை வரைஞ்சிட்டா அந்த முக்கோணம் மலையாகிறது.
அப்போ கதையோ களமோ இருந்தாலும் கூட அது மனித நேயத்தையும் மனிதனையும் அதோட சம்பந்தப்படுத்தி வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லி சொல்லி மக்களுக்கு ஒரு ஒரு மேன்மையை உண்டாக்குற ஒரு எமோஷனலாக தன்னுடைய பயணத்தை இவ்வளோ தூரம் தொடர்ந்து செய்கிறாருன்ற போது அவரை பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். இருபது வயதுக்கு முன்னால் பிறந்த மனிதன் பரவாயில்லை, ஓகே இல்லை. பெரியோர் எல்லாம் பெரியரும் இல்லை, சிறியோர் எல்லாம் சிறியரும் இல்லை. பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.